மருத்துவ சோதனை என்ற பெயரில் அரசு மருத்துவர் ஒருவர் தொடக்கப்பள்ளியில் படிக்கக்கூடிய சிறுமிகளிடம் அத்துமீறிய அதிர்ச்சி சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
திருச்சியில் ஏற்கனவே கல்லூரி மாணவியிடம் ஆபாசமாக நடந்து கொண்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்து அடங்கிய நிலையில் தற்போது வெளிவந்திருக்கும் தகவல் மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி மாநகர டவுன் பகுதியில் தனியார் தொடக்கப்பள்ளி பல வருடமாக செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் இருந்து குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பான சைல்ட் லைன் எண்ணிற்கு பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு அளிக்கப்படுவதாக புகார் வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பள்ளியில் மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு பள்ளி சிறுமிகளிடம் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். அதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. பள்ளியின் தலைமை ஆசிரியராக உள்ள கிரேஸ் சகாயமேரியின் மகன் சாம்சன் லால்குடி அரசு மருத்துவமனையில் மருத்துவராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் பள்ளிக்கென உள்ள விடுதியில் சுமார் ஐம்பது சிறுமிகள் தங்கி படித்து வருகின்றனர். இவர்களுக்கு மெடிக்கல் செக்கப் செய்வதாக கூறி சாம்சன் கடந்த ஆறு மாதத்திற்கும் மேலாக சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்ததாக இரு சிறுமிகள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சமூக நலத்துறை அதிகாரிகள் அளித்த புகாரின் பேரில் அரசு மருத்துவர் சாம்சன் மற்றும் அவரது தாய் கிரேஸ் சகாயமேரி ஆகிய இருவர் மீதும் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் சாம்சனை கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக திருச்சி மாநகர காவல்துறை துணை ஆணையர் விவேகானந்தா சுக்லா யாருக்கெல்லாம் தொடர்பிருக்கிறது என்பது குறித்து விரிவான விசாரணை நடந்து வருவதாக தெரிவித்திருக்கிறார்.
இல்லை, இப்போ வந்து already I mean the principal principal யாரைத்த இருக்காங்களோ அவங்களோட ஃபேமிலியிலவே வந்து அந்த கொஞ்சம் மெடிக்கல் பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஆள் இருக்காங்க போல். ஸோ ஏதாவது எமர்ஜென்சி இருந்தால் he was attending. So will look into it. First let the enquiry be completed. Enquiry ஒரு வாட்டி முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு கரெக்டான தகவல் வந்துடும். அதை நாங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணிடுவோம்.
தங்களை நல்ல விதத்தில் தொடுகிறார்களா அல்லது தவறான நோக்கத்தில் தொடுகிறார்களா என்பதை கூட பிரித்தறிய முடியாத குழந்தைகளிடம் அரசு மருத்துவர் அத்துமீறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.